ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்னைக்கு உங்களோட பேச போகிற விஷயம் வந்து goat life பற்றி ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா blessy யோடைய படங்களை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. Goat Life வந்து படம் வரப்போகுது. அந்த படம் வந்ததுக்கப்புறம் வந்து அதை ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து படத்தை பற்றின வித்தியாசமான ஒப்பீனியன், ப்ளஸ் மைனஸ் பற்றி நிறைய பேசினாலும் எனக்கு blessy யோட படங்கள் வந்து ரொம்ப பிடித்த படங்கள் நிறைய படங்கள் இருக்குது. அதோட முதல் படமான காழ்ச்சா வந்து எனக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இம்பாக்ட் இல்லாட்டாலும் அவருடைய இரண்டாவது படமான thanmathra எனக்கு மிகவும் பிடித்த படம். எவ்வளோ பிடிச்சதுன்னா அந்த படத்தை வந்து நான் வந்து ஆனந்த் தேட்டர் அந்த டைமில் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி புதுசாக ஆக்கினதுக்கப்புறம் அதில் ரிலீஸ் பண்ணாங்க தன்மாத்ராவை. அந்த கிட்டத்தட்ட அந்த படம் பார்த்து முடிச்சதுன்னா அந்த படத்துடைய பாதிப்புலேருந்து வெளியே வர முடியாமல் நான் வந்து தியேட்டரில் கிட்டத்தட்ட அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருந்தது. அப்போ கண்ணெல்லாம் தொடச்சிட்டு வெளியே வந்தால் வெளியில் ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கான இம்பாக்ட் கொடுத்த படம், மிகச் சிறப்பான நடிப்பு, தேசிய விருது பெற்றுக் கொடுத்த படம் அந்த படத்துக்கு mohanlal க்கு. இப்படி பல ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அந்த thanmathra படத்தை பற்றி நம்ம பேசலாம்னு பார்க்கலாம். thanmathra படம் வந்து ரொம்ப சிம்பிளான கதை. ஒரு அப்பா, மனைவி, ரெண்டு பையன், வயது வந்த மகன்கள் இருக்கிற ஒரு குடும்பம், ஒரு சிம்பிளான குடும்பம். அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட் செக்ரட்டரியேட்டில் வேலை செய்கிறவர். அந்த செக்ரட்டரியேட்டில் வேலை செய்கிறவர் வந்து ரொம்ப சந்தோஷமான ஹாப்பி கோயிங் குடும்பம். நிறைய ஞாபகங்கள் குறித்து நிறைய விஷயங்களை வந்து பையனை எப்படியாவது ஐஏஎஸ் ஆக்கிடணும், கலெக்டர் ஆக்கணுன்றதுக்காக நிறைய சொல்லிக் கொடுத்து நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி பையனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே நிறைய உழைக்கிற ஒரு அப்பா. எப்படியா தான் கலெக்டர் ஆக முடியல, தன்னால் வந்து ஆக முடியாத தன் பையன் ஆகணும்னு ஆசைப்படுற ஒரு அப்பா. ரொம்ப அற்புதமான காட்சிகளை வந்து ஞாபகங்கள் ரிலேட்டடாக இந்த படங்கள் ஃபுல்லாக வச்சுருக்கோம். ஏன் இந்த படம் ஞாபகங்கள் ரிலேட்டடாக வச்சுருக்கான்றது வந்து நம்ம போக போக தான் தெரியும் போது தான் இந்த கதையே mohanlal உடைய நினைவுகள் வந்து அல்சைமர் வந்து அழிஞ்சு போகிறது தான் இந்த படத்தோட கதையே. இப்படி ஞாபகங்களை முக்கியமாக வச்சிருக்கிற ஒரு படத்தில் அவருடைய ஞாபகங்களே அழிய போகுதுன்றது மிகப்பெரிய இம்பேக்டை கொடுத்துருப்பாரு. அந்த காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் வந்து ஸ்கூலில் வந்து ஞாபகங்களை பற்றி வந்து ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு லெக்சர் மாதிரி எடுப்பார். அந்த லெக்சர் மாதிரி எடுக்கிற சீனில் என்ன பண்ணுவார்னா, ஒரு தொடர்ந்து ஒரு சம்பவத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு வாத்தியார்களை கூப்பிட்டு வச்சு வந்து ஒரு டெஸ்ட் வைப்பார். எல்லாரும் தப்பு தப்பாக சொல்லுவாங்க. அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதை வந்து ஒரு கதை மாதிரி சொல்லுவார். அந்த கதை வந்து அவர் பையன் சம்மந்தப்பட்ட, அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் சம்மந்தப்பட்ட கதை. அந்த கதை இவருக்கு தெரியுன்றது அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தெரியாது. ஆனால் இங்கே சொல்லும் போது கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தெரியும். அதுக்கு நடுவில் கூட சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அதே போல் அந்த கதையை லைனாக ஆர்டர் சொல்லி அந்த ஆர்டர் சொன்னதுக்கப்புறம் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லும்போது எல்லாருமே அதை சக்ஸஸ் ஆவாங்க. அந்த அந்த சீன் ஆகட்டும், அந்த ஞாபகத்தோட முக்கியமான விஷயம். அதுபோல் பாரதியார் பாட்டு வந்து அந்த படத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா வச்சுருப்பாங்க அந்த படத்தில். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனை, மகன் தந்தைக்குள்ள ரிலேஷன்ஷிப்பு, இவருடைய mohanlal உடைய சிறுவயது தோழி, ஒரு க்ரஷ் அப்படின்னு சொல்லலாம், சீதா கேரக்டர், அவங்களுக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஞாபகங்கள் போக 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 அவர் வந்து அந்த சிறு வயது தன்மைக்கு போய் அவங்க மட்டும் ஞாபகம் இருக்கிறது, தன் பொண்டாட்டிக்கு ஏற்றாப்புலேயே வந்து சீதாவுடைய கொஞ்சம் விளையாடுறது, இப்படியான காட்சிகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதில் வந்து நடித்த நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்ம எமோஷ்னலாக நடிச்சிருப்பாங்க. குறிப்பாக நெடுமொழி வந்து அவங்க அப்பா கேரக்டர். கேரள வீடுகள்லாம் உங்களுக்கு தெரியும், நிறைய படிக்கட்டுகளோட பழைய காலத்து வீடுகள்லாம் வந்து பெரிய மலை மேலே படிக்கட்டுகளோட இருக்கும். அந்த மாதிரி வீடுகள்லாம் ஒவ்வொரு வாட்டி வரும்போது ஒரு கால் நடக்க முடியல அப்படின்லாம் சொல்லும்போது அடுத்த வாட்டி கார் மட்டும் அப்படியே நேரம் வர மாதிரி வந்து மண்ணெல்லாம் போட்டு ஏற்றி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. சில நாட்கள் கழித்து இவருக்கு ஞாபகம்லாம் போய் வேலையெல்லாம் விட்டு அமிச்சதுக்கப்புறம் இவரை கூட்டு வரதுக்காக காரில் வரும்போது அந்த கார் நேராக வீட்டுக்கு வாசலில் வந்து நிற்கும். அதுக்கு அந்த சார்பெல்லாம் போட்டு வச்சிருப்பாரு. அது அவ்வளோ சீனில் எங்கேயுமே அவர் சொன்ன டைலாக்கோ எதையுமே ரீக்ளைட் பண்ணாமல் ஒரு சின்ன ரியாக்ஷன் கொடுப்பார் நடிமுறை. அந்த ரியாக்ஷனில் நமக்கு தெரியும், ஐயோ இவர்கிட்ட அவர் சொல்லிட்டு போனார் mohanlal அப்படின்ற ஒரு சீன் தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரியான இம்பேக்ட்ஃபுல்லான சீன்ஸ், நிறைய அற்புதமான காட்சிகள். குறிப்பாக கணவன் மனைவி உறவுக்குள்ளே இருக்கிற அந்த ஞாபகங்களுக்கு போனதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப கிளாசிக்காக பண்ணியிருப்பாங்க. மீரா பண்ணியிருப்பாங்க, meera vasuthevan. ஸோ மொத்த படமே வந்து படம் பார்த்து முடிக்கும்போது மிக கனத்த இதயத்தோடு தான் நம்ம வந்து படத்தை விட்டு வெளியே வருவோம். இப்படியான ஒரு படத்துக்கு வந்து ஒரு டிசாஸ்டர் படம் மாதிரி தான், கிட்டத்தட்ட ஒரு ட்ராஜடிக்கல் படம் தான். ஆனால் mohanlal உடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அட்டகாசமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் ஞாபகங்கள் இருக்கும்போது அவர் பேசுகிற விஷயமாகட்டும், ஞாபகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது முதல்ல வந்து ஒரு செல்ல பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த பேரை யோசிக்கும் போது அவர் நாக்கை லைட்டாக கொஞ்சம் உதட்டுக்குள்ளே தூக்கிட்டு பேசுகிற ஸ்டைல் ஆகட்டும், அதே காட்சிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகங்கள் போக போக அவருடைய கண்ணில் தெரிகிற இன்னசென்ஸு, அவர் மொத்தமாக மறந்து போனதுக்கு கிட்டத்தட்ட குழந்தையாகவே மாறி போய் அந்த கண்ணில் இருக்கிற வெகுளித்தன்மை இருக்கு பாருங்க, அப்படி ஒரு எக்ஸ்ட்ராடினரி நடிப்பை கொடுத்துருப்பாரு. நீங்கள் வந்து goat life பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு blessy யை பற்றி தேடணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து இந்த படத்தை வந்து ஹாட் ஸ்டாரில் இருக்கிற படம் பாருங்கள், thanmathraவை. உங்களால் ஒரு சொட்டு கண்ணீர் விட முடியாமல் இருந்துச்சுன்னா நான் வந்து என் பேரை வந்து நான் இந்த சவாலாக வைக்கிறேன், நான் உங்களால் ஒரு சொட்டு கண்ணீர் விடாமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எமோஷ்னலான ஒரு கதை அது. ஸோ இந்த படம் பாருங்கள், thanmathra பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை வந்து கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம்.